அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்க, செல்வ வளம் பெருக, நினைத்தது நடக்க, மகிழ்ச்சி உண்டாக, காரிய தடைகள் நீங்க, பணம் சேர நிலைவாசலில் இதை கட்டுங்கள். ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்களின் விலை ஐம்பது சதவீதம் சலுகை விலை அப்படின்னு அறிவித்திருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று கருங்காலி மாலை வாங்கும் அனைவருக்கும் கருங்காலி மாலையின் விலை ரூபாய் ஐநூறு மட்டும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். வீட்டுல சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைங்க, நான் முருகப்பெருமானை மட்டும்தான் கும்பிடுவேன், நான் அம்பாளை மட்டும்தான் கும்பிடுவேன், நான் மகாலட்சுமி தாயாரை மட்டும்தான் நான் கும்பிடுவேன், நான் ஆஞ்சநேயர் பக்தன், நான் ஹனுமனை மட்டும்தான் கும்பிடுவேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கும். இந்த இஷ்ட தெய்வங்களின் அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அதற்கு குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் இருந்தால்தான் முடியும். இந்த குலதெய்வம் என்பது நம் குலம் காக்கும் தெய்வம், நம் முன்னோர் வழிபட்ட தெய்வம், நமக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளுக்கும் அதுவே தெய்வம். அதனால குலதெய்வத்தோட அருள் வேணும். இந்த குலதெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் நிலைவாசல்ல இருப்பதாக கூறப்படுது. அதனாலதான் பாருங்க, நிலைவாசல கால் வச்சு மிதிக்க கூடாது, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைக்கணும், நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டணும், எங்க வெளியில போகும்போதும் நிலைவாசல் பக்கத்துல தண்ணீர் வச்சுட்டு போகணும்னு சொல்லி நிலைவாசல் சம்பந்தமான நிறைய வழிபாட்டு முறைகள் நமது சாஸ்திரத்துல கடைபிடிக்கப்படுது. இப்ப இத்தனை விஷயங்களுக்கு நடுவுல இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, குலதெய்வத்துக்கு இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்க எப்ப குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் குலதெய்வ கோயில்ல குலதெய்வம் இருக்கும் இடத்துக்கு நேரா எங்க மண் இருக்கோ அந்த மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்துட்டு வந்து மஞ்சள் துணியில வச்சு கட்டி அதோடு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க, வச்சு கட்டி உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. குலதெய்வம் இருக்கும் இடத்தில் குலதெய்வ கோயிலின் மண் இருந்தது, ஒரு பிடி மண் இருந்தது அப்படின்னா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும். ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு போகும்போது கோயில்ல கொண்டு போய் அந்த மண்ணை கொட்டிட்டு மறுபடி ஃப்ரெஷ்ஷா மண் எடுத்துட்டு வந்து வைங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு முறையும் செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல தெய்வ சக்தியானது கூடும். தெய்வ சக்தி கூடும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க நினைக்கிற எல்லா விஷயமே நடக்க ஆரம்பிக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.